சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஹயக்ரீவர் வழிபாடு பற்றி. இப்போ இருக்கக்கூடிய பெற்றவங்களோட கவலையே அவங்களோட பிள்ளைகள் சரியா படிக்கிறது இல்லை அப்படின்றதுதான். அவங்களுக்கு படிப்புல ஆர்வம் இருந்தாலும் படிச்சது ஞாபகத்துல நிக்கல. என்னோட குழந்தைக்கு பெரிய அளவுல கனவு இருக்கு, ஆனா அந்த கனவை நினைவாக்கணும் அப்படின்னா அவன் திறமசாலியா மாறணும், ஞாபக சக்தி இருக்கிறவனா மாறணும்னு நினைக்கிற பெற்றவங்க வியாழக்கிழமை தோறும் ஹயக்ரீவரை வழிபாடு செய்யுங்க. இந்த பூஜையை பிள்ளைங்க தான் செய்யணுன்ற கட்டாயமோ அவசியமோ கிடையாது. பெற்றவங்க இந்த வழிபாடை செஞ்சாலும் உங்க குழந்தைகள் நல்லா படிக்க தொடங்குவாங்க. உங்களோட குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும். அது என்ன வழிபாடுன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வியாழக்கிழமை காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுட்டு பூஜை அறைக்கு வரணும். பூஜை அறையில சின்னதா ஹயக்ரீவர் படம் வாங்கி வச்சுக்கோங்க. படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல ஹயக்ரீவர் படம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஹயக்ரீவர் படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க பூஜை அறையில விளக்கேற்றி வச்சுட்டு ஹயக்ரீவரை மனசார நினைச்சுக்கோங்க, அது போதும். ஹயக்ரீவரோட திருவுருவ படத்துக்கு ரோஜா பூக்களை வாங்கி போடுங்க. கொஞ்சம் உதிரி புஷ்பங்களை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்துல ரெண்டு பேரிச்சம்பழம் நைவேத்தியமா ஹயக்ரீவர் முன்னாடி வச்சிடுங்க. ஓம் நமோ ஹயக்ரீவாய நமகன்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. உதிரி பூக்களால ஹயக்ரீவருக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேரிச்சம்பழத்தை உங்களோட பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுங்க. உங்களுக்கு இரண்டு பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் இருந்ததுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி கூடுதலான பேரிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தான் இந்த வழிபாடுன்னு கிடையாது. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட நல்லா படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முடிஞ்சா உங்களோட பிள்ளைகளை கூட அமர செஞ்சு இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை அவங்க வாயால சொல்றது இன்னும் சிறப்பு. தாய் தந்தைன்னு யார் வேணும்னாலும் வாரந்தோறும் வியாழக்கிழமை இந்த வழிபாட்டை இருக்கலாம். வியாழக்கிழமை தோறும் மேல் சொன்ன முறைப்படி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யறவங்க வீட்டுல இருக்கிற குழந்தைகள் நிச்சயமா நல்லா படிப்பாங்க. அவங்களுக்கு ஞாபக சக்தி கூடுதலா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.